சார், இது பாஜகனாலே சிறுபான்மையினருக்கு எதிரான அதுன்னு சொல்லிட்டு திமுக, காங்கிரஸ் அவங்களோட கூட்டணி எல்லாம் பண்றாங்க. பிரதமர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மற்ற நாடுகளை காட்டிலும் முஸ்லீம்கள் இந்தியாவில் தான் பாதுகாப்பாக வாழ்றாங்கன்னு சொல்லியிருக்காரு.
சூப்பராக சொல்லியிருக்கிறாரு. உண்மை, சத்தியம்.
இது எப்படி சார் உண்மை?
பாதுகாப்பாக இல்லைன்னு ஒரு நாளைக்கு கலவரங்களாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளாலும் திட்டமிட்ட இன குழுக்களின் வன்முறைகளாலும் பாகிஸ்தானில் எத்தனை முஸ்லீம் செத்து போறான்னு கூகுளில் போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க. ஆப்கானிஸ்தானில் எத்தனை பேர் செத்து போகிறான், சிரியாவில் எத்தனை பேர் செத்து போகிறான், லெபனானில் எத்தனை பேர் செத்து போகிறான், இந்தியாவில் எத்தனை பேர் செத்து போகிறான் முஸ்லீம்ஸ் கணக்கெடுங்க. இன்னைக்கு உலகத்திலேயே இப்போ முஸ்லீம்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் கொன்றவர்களும் முஸ்லீம்கள் தான் உலகம் பூரா. ஆப்கானிஸ்தானில் பாம்பு அடிச்சு இப்போ 10 பேர் செத்து போயிடும், அந்த பாம்பு வச்சது முஸ்லீம் தான். சிரியாவில் ஒரு பிரச்சனை, லெபனானில் ஒரு பிரச்சனை, பண்ணவனா முஸ்லீம் தான், செத்து போனவனும் விக்டிமும் முஸ்லீம், பலியானவனும் முஸ்லீம் தான். பல நாடுகள் அப்படித்தான் இருக்கு. பல நாடுகளில் அவங்க இன்னும் தங்கள் மத சட்டங்களை திருத்தி கொள்ளல, அதில் ரிஃபார்ம்ஸ் வரல இன்னும். இப்போ எகிப்து மாதிரி சில நாடுகள் இருக்கு, நிறைய வெல் ரிஃபார்ம்ஸ் நல்லா பண்ணுற நாடுகள் இருக்கு. ஈராக்கில் கூட நல்ல ரிஃபார்ம்ஸ் பண்ணியிருக்காங்க, ஈரானில் பண்ணலை, ஈராக்கில் பண்ணியிருக்காங்க. சவுதியில் இப்போ தான் ரிஃபார்ம்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற அந்த சவுதி மன்னர் முன்னால் வந்து சார் சவுதியில் வந்து சோசியல் ஸ்பை வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருக்கீங்க, சவுதியில் இருக்கீங்கன்னா 12:45க்கு நீங்கள் தொழுகைக்கு போகணும்னா நீங்கள் தொழுகைக்கு போகலைன்னா உங்களை ரிப்போர்ட் பண்ணிவிடுவான். நீங்கள் தொழுகைக்கு போகாமல் ஜாலியாக டீ கடையில் போய் டீ குடிச்சிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் பாட்டு ரோமிங் உலாவிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உங்கள் மேலே அரசு நடவடிக்கை எடுக்கலாம். சும்மா சுற்றிட்டு திரியிற நீ ஏன் தொழுகைக்கு போகலன்னு கேட்கலாம். அதுக்கு ஸ்பை வச்சுருப்பாங்க, ஸ்பையிங் சிஸ்டம் எல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் இந்த மன்னர் வந்து எடுத்து விட்டார் அரேபியாவில். பெண்கள் கார் ஓட்டக்கூடாதுன்னு இருக்கு, இப்போ கார் ஓட்டலாம்னு இந்த மன்னர் வந்ததுக்கப்புறம் சட்டத்தை திருத்திருக்கிறார், லிபரலைஸ் பண்ணியிருக்கிறார். இப்படி பல நாடுகளில் அவங்களும் வந்து நவீன நாகரிகம், நவீன உலகத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு ஒரு காலத்தில் இவங்களுடைய நடைமுறை தேவைப்பட்டிருக்கலாம், நான் அதை குறை சொல்லலை, இது நான் என்னுடைய அணுகுமுறை இது சரி இது தப்புன்னு சொல்லலை, அப்படி தேவைப்பட்டிருக்கலாம். ஆனால் கால மாற்றத்திற்கு ஏற்ற மாதிரி திருத்தங்களும் தேவைப்படுது. அந்த திருத்தங்கள்ல அதிகமான மகிழ்ச்சியோடு இருக்கிறது இந்தியன் முஸ்லீம்ஸ் தான். இந்தியாவில் ஒரு முஸ்லீம் வந்து ஒரு பொது போக்குவரத்தை பயன்படுத்துறதுக்கு அவர் முஸ்லீம் தடை இருக்கா? ஒரு பொது கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்கு, ஒரு பொது பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்கா? ஒரு ரோட்ல அவருடைய வழிபாட்டு உரிமைகளுக்கு ஏதாவது தடை இருக்கா? அவர் ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கிறாரு, ஒரு நல்ல முஸ்லீம் நோன்பு இருக்கிறாரு, அவருக்கு அவர் நோன்பு இருக்கிறதுக்கு ஏதாவது தடை இருக்கா இங்க? நான் வந்து வெளிநாட்டில் இருந்தேன்னு வச்சுங்க, அரேபியில் இருந்தேன்னு வச்சுங்க, நான் முஸ்லீம் இல்லை இந்து, ஆனால் நானும் ரம்ஜானுக்கு நோன்பு இருக்கணும். அப்படி இந்தியாவில் ஏதாவது நோன்பு கடைபிடிக்க முடியல, இஸ்லாம் முஸ்லீம்கள் ஊர்வலம் போக முடியல, அவங்க மத வழக்கப்படி இருக்க முடியல, அவங்க தேர்தலில் போட்டியிட முடியல, அவங்களுக்கு வாக்குரிமை இல்லை, அல்லது ஒரு பொதுவாக ஒரு இந்துவுக்கு இருக்கிற ஒரு கிறிஸ்தவருக்கு இருக்கிற எந்த உரிமையோ சலுகையோ அவருக்கு இல்லை, முஸ்லீம் என்பதனால அவருக்கு அது மறுக்கப்படுகிறது, அப்படி ஏதாவது ஒன்று இருக்கான்னு கேட்குறேன்.
எதுவுமே இல்லையே, எல்லாமே இருக்கே. இந்த நாட்டில் மத அடிப்படையில் பாகுபாடு இல்லை. இன்னும் சொல்ல போனா சிறுபான்மையினருக்கு கூடுதல் சலுகை இருக்கு, கூடுதல் உரிமை இருக்கு. சிறுபான்மையினருக்குன்னு ஒரு கமிஷன் இருக்கு, மைனாரிட்டி கமிஷன் இருக்கு. சிறுபான்மையினருக்குன்னு கன்செஷன்ல பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. எல்லா கட்சிகளும் போட்டி போட்டு சிறுபான்மையினர் தாஜா பண்ற அரசியல் செய்து கொண்டு அந்த வாக்கு வங்கியை தக்க வைக்கிற ஒரு அரசியல் இங்கே நடந்து கொண்டிருக்கு. சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் நடத்தினா அவங்களுக்கு பெரும்பான்மையோட மிக அதிக சலுகைகள் இருக்காங்க. இப்போ நான் தானே சார் ஒரு இந்துவா இருந்து நான் ஒரு காலேஜோ ஸ்கூலோ நடத்தினா நான் எனது மாணவர்களை இடஒதுக்கீடு அடிப்படையில் நான் சேர்க்க முடியும். நான் டீச்சர்ஸ் அப்பாயின்ட் பண்றேன், ரிசர்வேஷன் பாலிசியை பின்பற்றி இடஒதுக்கீட்டை பின்பற்றி தானே நான் வாத்தியார் எடுத்துக்க முடியும். நான் ஆரம்பிச்ச ஸ்கூலுங்க, நான் யார் வேணாலும் வேலைக்கு எடுப்பேன்னு சொல்ல முடியாது நான். ஆனால் ஒரு முஸ்லீம் நிறுவனமோ கிறிஸ்தவ நிறுவனமோ இடஒதுக்கீடு இருக்கா? அவங்க மாணவர்களையும் இடஒதுக்கீடு அடிப்படையில் எம்பிசி, பிசி, எஸ்சி, எஸ்டின்னு போட வேண்டியதில்லை. டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட்லையுமே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டின்னு போட வேண்டியதில்லை. அவங்க விரும்பினா யார் வேணாலும் போட்டுக்கலாம். முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸுக்கு அந்த சலுகை இருக்கு இந்தியாவில்.
கூடுதலா சலுகை இருக்குன்னு சொல்றீங்க இந்துக்களை காட்டிலும்.
ஆமா இருக்குல்ல, முஸ்லீம்ஸ்க்கு இருக்கு, கிறிஸ்டியனுக்கு இருக்குல்ல. அதிகமான அட்வான்டேஜ் தானே இருக்கு. நீங்க எப்படி பிரதமர் சொன்னது 100% சரி.